Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் கூட அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஸ்ரீ கூரத்தாழ்வார் அருளி செய்ததான ஆர்த்தி ஹர நாராயணாஷ்டகம், அதுல ரெண்டாவது ஸ்லோகத்தை பார்க்க இருக்கிறோம். பிரஹ்லாதாஸ்தி பிரஹ்லாதாஸ்தி யதீஸ்வரோ யதீஸ்வரோ வத வத ஹரிஹி ஹரிஹி சர்வத்ர சர்வத்ர மே மே தர்ஷய தர்ஷய Sthambay Sthambay chaivamithi chaivamithi bruvanta bruvanta masuram masuram tatraviraaseed tatraviraaseed darihi darihi vakshastasya vakshastasya vidarayan vidarayan nija nija nakhair nakhair vatsalya vatsalya maapadayan maapadayan aartha aartha trana trana parayanaha parayanaha sa sa bhagavan bhagavan Narayano Narayano may may gatihi gatihi Prahladhasthi yatheeswaro Vadha Harihi sarvathra may darshaya Sthambay chaivamithi bruvantamasuram thathraviraaseedharihi vakshasthasya vidharayan nijanakair vathsalyamaabadhayan AArtha thrana paarayana sa bhagawaan Narayano may gatihi. Prahladhasthi yatheeswaro Vadha Hari sarvathra may darshaya Sthambay chaivamithi bruvantamasuram thathraviraaseedharihi vakshasthasya vidharayan nijanakair vathsalyamaabadhayan AArtha thrana paarayana sa bhagawaan Narayano may gatihi. Prahladhasthi yatheeswaro Vadha Hari sarvathra may darshaya Sthambay chaivamithi bruvantamasuram thathraviraaseedharihi vakshasthasya vidharayan nijanakair vathsalyamaabadhayan AArtha thrana paarayana sa bhagawaan Narayano may gatihi. Sri Koorathazhwar அருளி செய்ததான ஆர்த்தி ஹர நாராயணாஷ்டகத்தினுடைய இரண்டாவது ஸ்லோகம். பகவானுடைய கருணையை சொல்லுவதற்கு அடியேனிடத்துல ஆறு சாட்சிகள் இருக்கிறார்கள் என்று முதல் ஸ்லோகத்துல கூரத்தாழ்வார் சாதித்தார். அதுல முதல் சாட்சி பிரகலாதன். பிரகலாதன் பரமபாகவதன், பகவானையே நம்பி இருக்கிறவன். ஆகையினால பகவானுடைய திருப்பெரும் கருணையை அடைந்தான்.
பிரகலாதாழ்வான் எந்த இடத்துல பகவான் இருக்கிறான் என்று சொன்னானோ சொன்னாரோ அந்த இடத்துல சாட்சாத் பகவான் நரசிம்மனாக, நரசிங்கனாக, நரம் கலந்த சிங்கனாக ஆவிர்பவித்தார். அந்த ஸ்தம்பத்தில அப்படி ஆவிர்பவித்து ஹிரண்யகசிபுவை வதம் பண்ணி பிரகலாதாழ்வானை காப்பாற்றினார். ஆகையினால ஆர்த்த திராண பராயணன், அடியவர்களை காப்பாற்றுவதில முன்னிற்கக்கூடியவன் பகவான் ஸ்ரீமன் நாராயணன். அவனே அடியனுக்கு கதி, அவனன்றி சரணில்லை, அவனையே அடைக்கலமாக அடைகிறேன். எம்பெருமானே எல்லா காலங்களிலும் எனக்கு சரணமாக இருக்கிறான், அவனையே நான் அடைக்கலமாக அடைந்திருக்கிறேன் என்று சொல்லுமா போல இந்த இரண்டாவது ஸ்லோகம், இந்த நாராயணாஷ்டகத்தினுடைய இரண்டாவது ஸ்லோகம் அமைந்திருக்கிறது. பிரகலாதாழ்வானுக்கு அருள் பண்ணுவதற்காகவே பகவான் நரசிங்கனாக அவதாரம் பண்ணினான். அந்த அழகிய சிங்கனுடைய அனுக்கிரகத்தை, திருப்பெருங்கருணையை இந்த ஸ்லோகத்துல ஆழ்வார் மிக அழகாக கூரத்தாழ்வார் நமக்கு காட்டி கொடுத்திருக்கிறார். இந்த ஸ்லோகத்தை அனுதினமும் பாராயணம் பண்ணலாம். அனுதினமும் பாராயணம் பண்ணினால் அதிலேயும் மாலை பிரதோஷ நேரத்துல ஒரு முறையாவது பாராயணம் பண்ணினால் நிச்சயமாக பகவானுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அவனையே உய்யும் வழியாக சரணடைவோம். மீண்டும் ஒரு முறை ஸ்லோகத்தை பார்ப்போம். Prhladhasthi yatheeswaro Vadha Hari sarvathra may darshaya Sthambay chaivamithi bruvan thamasuram thathraaseed harim vakshasthasya vidharayan nijanagair vathsalyamaabadhayan AArtha thrana paarayana sa bhagawaan Narayano may gathi. Loka samasta sukhino bhavantu. Jai Shriram, jaihind.